உங்களுடைய பொதுமறையான திருக்குர்ஆன் என்றது எழுதப்பட்டதா இல்லை இறைவனால் அருளப்பட்டதான்றது முதலாவது கேள்வி.
நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திருமறை QURAN இறைவனால் அருளப்பட்டதா அல்லது எழுதப்பட்டதா? இதுதான் அவங்களுடைய முதலாவது கேள்வி. திருமறை QURAN ஐ பொறுத்தவரையில் QURAN என்பது இறைவனிடமிருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டது, வாய்ஸ் வடிவத்தில் கொடுக்கப்பட்டது, குரல் வடிவத்தில் கொடுக்கப்பட்டது. அது எழுத்து வடிவத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு நூல் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாற்பது வயதுகளை தாண்டுகிற நேரத்தில் இறைவன் அவரை நபியாக, இறை தூதராக தேர்வு தேர்வு செய்கிறான். இல உலகத்திற்கு அனுப்பப்பட்ட இறுதி இறை தூதராக ISLAM முகமது நபி அவர்களைத்தான் கற்றுத்தருகிறது. இறை தூதர் முகமது நபி அவர்கள் மக்காவில் நடக்கக்கூடிய சில காரியங்களை பார்க்குறாங்க. மக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய வணக்க வழிபாடுகள், அவர்களுடைய கலாச்சாரம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்றால், இன்றைக்கு நீங்கள் மக்கா என்று சொல்லி ஒரு ஃபோட்டோவில் பார்ப்பீல்ல, கருப்பு கட்டிடம் ஒன்று இருக்கும். அந்த கருப்பு கட்டிடத்தை சுற்றி தான் மக்கள் தொழுகிற காட்சியை பார்த்துருப்பீங்க. மக்கான்னாலே அதுதான், கூகுள் பண்ணி மக்கான்னாலே அதுதான் உங்களுக்கு காட்சிப்படுத்தப்படும். இந்த கருப்பு கட்டிடத்தை சுற்றி நபிகள் நாயகத்துடைய காலகட்டத்தில் அங்கே இருந்த மக்கள் நிர்வாணமாக வலம் வருவார்கள். அப்படித்தான் அங்கே வந்து வணக்க வழிபாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தது. விசில் அடிப்பதும், விசில் அடிப்போம்ல, விசில் அடிக்கிறதும் நிர்வாணமாக வலம் வருவதும் தான் அவர்களுடைய வணக்கங்களாக இருந்த நேரத்தில் இதையெல்லாம் பார்த்து வெறுத்து ஒதுங்கி முகமது நபி அவங்க என்ன பண்றாங்கன்னா, மக்காவில் இருந்து கொஞ்சம் தூரத்தில் ஹீரா என்கிற ஒரு மலைக்குன்று இருக்குது. அந்த மலைக்குன்றுக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் நமக்கு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு அங்கே போயிடுவாங்க. மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா உணவுகளை அவங்களுக்கு கட்டி கொடுத்துருவாங்க. ஒரு அஞ்சாறு நாளைக்கு தேவையான உணவு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது முடிகிற போது ஒன்றோ வந்து எடுத்துகிட்டு போவாங்க, இல்லைன்னா மனைவி ஹதீஜாவை கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. இந்த ரெண்டு நடக்கும். அங்கே தான் தியானத்தில் என்னடான்னு வெறுத்து ஒதுங்கி போய் இருக்கிற நேரத்தில் தான் ஜிப்ரேயில் என்று நாங்கள் சொல்லக்கூடிய, நாமூஸ் என்று கிறித்தவ மக்கள் சொல்லக்கூடிய இறைவனுடைய தேவதூதர் வருகிறார். வந்து முகமது நபி அவர்களுக்கு முதன்மையான திருமறை QURAN உடைய வசனத்தை கற்றுக் கொடுக்கிறார். அந்த வசனம் இக்ரா, படிப்பீராக, வாசிப்பீராக அல்லது ஓதுவீராக என்று கல்வியை பற்றி பேசுகிற முதன்மையான வசனம். இந்த வசனத்தோடு ஒரு ஐந்து வசனங்கள் முகமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இதுதான் முதன் முதலாக QURAN முகமது நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. எழுத்து வடிவத்தில் கொடுக்கப்படலை, எந்த ஒரு வசனமும் எழுத்து வடிவத்தில் கொடுக்கப்படலை. அத்தனையுமே முகமது நபி அவர்களுக்கு வாய்ஸாகத்தான் கொடுக்கப்பட்டது, ஒலி வடிவத்தில் தான் QURAN கொடுக்கப்பட்டது. பிற்பட்ட நாட்களில் முகமது நபி அவங்க உயிரோடு இருக்கும் போதே என்ன பண்றாங்கன்னா, குத்தாபுல் வஹி, அரபுல இறை செய்தியை எழுதக்கூடியவர்கள் என்று அதுக்கு மொழிபெயர்ப்பு. நபிகள் நாயகத்துக்கு அருகாமையில் சில நபித்தோழர்கள் இருந்துக்கிறவாங்க, எழுத படிச்ச தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இறை செய்தி வந்ததோட QURAN இறக்கப்பட்டதோட அதை அவங்க எழுதிக்கிருவாங்க. அந்த எழுதி வச்சு பாதுகாத்து கொண்டிருந்தாங்க. இறை செய்தி வந்துடும், மனப்பாடமும் பண்ணிக்கிருவாங்க. ஹாஃபிதுகள் மரணமிட்டவங்களாகத்தான் அத்தனை பேருமே இருந்தாங்க. எழுத்துலையும் பாதுகாத்துக்கிட்டு வந்தாங்க. இப்படி பாதுகாத்து கொண்டு வருகிற நேரத்தில் முகமது நபியுடைய மரணம் சம்பவிக்கிறது. முகமது நபியுடைய மரணத்துக்கு பிறகு முதலாவது ஆட்சியாளராக ஹலீஃபான்னு சொல்லுவாங்க அரபுல, அரபுல கலீஃபானா கலீஃபேட், ஒட்டோமான் கலீஃபேட்னு படிச்சிருப்பீல்ல, உஸ்மானிய கிலாபத்து என்று படிச்சு தருவார்கள். அந்த கலிஃபேட்டுகள் ஆரம்பிக்குது எங்கன்னு சொன்னா முகமது நபியுடைய மரணத்துக்கு பிறகு முதலாவது கலீஃபா ஆட்சியாளராக அபூபக்கர் என்கிறவர் வருகிறார். முகமது நபியினுடைய நெருங்கிய தோழர். இவருடைய மகளையும் முகமது நபி அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். ஆயிஷா இவருடைய மகள் தான். இந்த அபூபக்கர் சித்திக் என்கிற ஆட்சியாளருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் நம்ம ஏன் QURAN ஐ எழுத்து வடிவத்தில் தொகுத்து வச்சிடக்கூடாது என்கிற ஒரு சிந்தனை உருவாகிறது. நல்லது தானே, அடுத்த கட்ட ஸ்டெப்புக்கு போகணும். ம யுத்தங்கள் நிறைய நடக்குது, மரணமிட்டவர்கள் மரணித்து விடுகிறார்கள், யுத்தங்களில் கொல்லப்படுறாங்க, சோல்ஜர்ஸாக போவாங்க, கொல்லப்பட்டுருவாங்க. அப்ப QURAN உடைய எழுத்து வடிவம் பாதுகாக்கப்படணும்னு அப்ப ஆரம்பிச்ச எழுத்து பணி உஸ்மான் என்கிற, அதுக்கு பிறகு உமர் என்கிற ஒரு ஆட்சியாளர் வர்றாரு, அதற்கு பிறகு உஸ்மான் என்கிற ஒரு ஆட்சியாளர் வருவார். அவருடைய காலகட்டத்தில் தான் கம்ப்ளீட்டடா எழுத்துல முடிக்கிறாங்க. அன்னைக்கு எழுதிய எழுத்து பிரதி இன்னைக்கும் ரஷ்யாவினுடைய தாஸ்கண்டில் இன்னைக்கு நீங்க பார்க்க முடியும், அதனுடைய எழுத்து பிரதி இருக்குது. மக்கமா நகரத்தில் ஒரு பிரதி இருக்குது, இப்படி துருக்கியில ஒரு பிரதி இருக்குது. மூன்று பிரதிகள் இன்றைக்கும் உலகத்தில் அந்த காலகட்டத்தில் எழுதிய ஒரிஜினல் பிரதிகள். அந்த கைப்ப அதை இப்போ எனக்கு அதை வாசிச்சு காட்ட சொன்னால் எனக்கு படிக்க முடியாது. அதை அந்த அரபி மெத்தேடு வேற, இப்போ இருக்கிற அரபி எழுத்தணி மாறி இருக்கிறது. தமிழும் அப்படித்தானே, பழைய லை ஒரு மாதிரியா இருக்கும், இப்போ நம்ம போடுற லை ஒரு மாதிரியா இருக்கும். அந்த காலத்து ஸ்ரீயை இப்போ நம்ம யூஸ் பண்ணுறல, கம்ப்யூட்டரில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி எழுத்தணி மாறி இருக்கிறதுனால அதை அறிந்த அறிஞர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். எனக்கு தான் தெரியாதுங்கிறேன். அந்த அரபு எழுத்தணியை இன்னைக்கும் படிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அந்த ஆரம்ப கால அரபி மெத்தேட்ல எழுதி அதை பாதுகாத்துட்டாங்க. எழுத்து வடிவத்தில் பாதுகாக்கப்பட்டது. இன்னைக்கு என்னென்ன வடிவத்தில எல்லாம் பாதுகாக்க முடியுமோ எல்லா வடிவத்திலையும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. QURAN நூலாக முகமது நபிக்கு கொடுக்கப்படவே இல்லை. காலத்துக்கு ஏற்ற வகையில் ஒரு சம்பவம் நடக்கும், அந்த சம்பவத்தை பிழையான சம்பவம்னா அதை திருத்துகிற விதமாக இறைவன் ஒரு செய்தி இறக்குவான். ஒரு சொல்ல வேண்டிய ஒரு தகவல் இருந்தால் அதை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லுகிற விதத்தில் இறைவன் சொல்லுவான். இப்படி காலத்துக்கு ஏற்ப இருபத்தி மூன்று ஆண்டுகள் QURAN கொடுக்கப்பட்டுச்சு. ஒரே நேரத்தில் கொடுக்கப்படலை, கொஞ்சம் கொஞ்சமாக இருபத்தி மூன்று ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டது. ஏன் இருபத்தி மூன்று ஆண்டுகள் எடுத்தது என்று சொன்னா சந்தர்ப்பத்திற்கு தேவைக்கு ஏற்றாற்போல்தான் இறைவன் அந்த வழிகாட்டியை நமக்கு தந்திருக்கிறான். அந்த QURAN ஐ நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த செய்திகளை படிக்கும் போதே நமக்கு அது தெரிய வரும், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அதனால இறைவன் இந்த செய்தியை சொல்லியிருக்கிறான். அந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கப்பட்டது. பின்னாட்களில் புத்தகமாக அதை தொகுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே புத்தக வடிவத்தில் QURAN கொடுக்கப்படவில்லை, அது நாங்களாக எங்களுடைய வசதிக்காக ஆக்கி கொண்டது. இன்னைக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஊருக்குள்ள ஒரு ஐநூறு முஸ்லீம் இருப்பாங்கன்னா கண்டிப்பா ஒரு ஐநூறு சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கிறோங்க. அவங்க சின்ன வயசுலேயே அதில் ஒரு ஐம்பது பேராவது QURAN ஐ முழுமையாக மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க. இஸ்லாமியர்கள் நீங்க திருக்குறள் நம்மளே நானே மனப்பாடம் பண்ணியிருக்கேனே, திருக்குறளை மனப்பாடம் பண்ணுவோம்ல ஸ்கூல்களில், அது மாதிரி QURAN என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு ஆண்டுகளும் எல்லோருமே பெரும்பாலும் மனப்பாடம் பண்ணிடுவாங்க. இந்த ரமதானுடைய காலத்தை எடுத்துக்கிட்டா QURAN ஐ மனநமிடுவதற்கே எங்களுடைய பெரும் நேரத்தை நாங்கள் அதுக்காக செலவு செய்வோம். என்னன்னா மனப்பாடமாக இருக்கணுங்கிறதா எங்களுடைய அதிகமான ஈடுபாடாக இருக்கு. எந்த நேரத்திலும் ஓதிக்கிறலாம் அப்படிங்கிறதுக்காக செய்வோம். ஆனால் எழுத்து வடிவத்திலும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, எழுத்து வடிவத்தில் அருளப்படவில்லை.